மாப்பிள்ளை ஸ்பேனர் என்னாச்சு? ஆவனா ஆனா பேசிட்டு இருக்கீங்களா? என்ன கத்துக்கிறீங்க? மேகநாதன் சொல்லுடா பேட். நீங்க வாங்க, பக்கம் தானே. யாரை கேக்குறீங்க? நீங்கன்னு பொதுவா சொன்னா ஸ்பேனர் மெகாவையா இல்லை என்னைய கூப்பிடுறீங்களா? அம்மு நேரலை வராமல் எனக்கு நாள் முழுவதும் எனக்கு நாள் முழுமை அடையவில்லையா? புள்ளி இனிமே சிறப்பா 8:30 மணிக்கு வந்துடுவேன் கண்டிப்பா. ஓகேவா? கவலைப்படாம வந்துருங்க. அம்மு லைவ் நிப்பாட்ட மாட்டேன், வாங்க பார்க்கலாம். அதான் உங்க வீடா தம்பி? Good thing Suji. Sujitha உனக்கு அப்பா என் மேல பாசம் இல்லை அப்படி தானே? அம்முமா கேட்க பேசுறியா என்னோட? I miss யூடா. ஓகே, நீங்களும் பதில் சொல்லிட்டு குட் திங்ஸ் ஹாய். அதை பழசா மறந்துடுங்க. எப்பொழுதும் போல சுஜிமா என்ன பண்றடா, சாப்பிட்டியான்னு கேளுங்க. குட் திங்ஸ் ஓகேவா? நீங்களும் பெரியவங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாசத்தை காமிக்கணும் இல்லையா? மேகாவை தானா? ஓகே. சோலோ என்னாச்சு, சாப்பிட்டீங்களான்னு கேட்டா முழி முழின்னு முழிக்கிறீங்க. ஸ்பேனர் இல்லையா? நீங்க ஊரணி வாங்களா? என்னையவா ஸ்பேனர் என்னையவா? ஊரணிக்கு எதுக்கு வரத்துக்கு? உண்மையான புள்ளி வாங்க, என்னாச்சு? சுஜிதா இன்னைக்கு காலேஜ் இல்லை மெகா. காலேஜ் இல்லையா? இன்னைக்கு சாட்டர்டே தானே, அதான் ஒர்க் இல்லையா? காலேஜ் லீவா? ஒன் மேன் யாருப்பா? ஹாய் ஒன் மேன், வாங்க, வணக்கம். எந்த ஊர்லேருந்து வரீங்க? ஒன் மேன், ஒன் மேன் எந்த ஊர்லேருந்து வரீங்க? ஸ்பேனர் சோலோ பயம் லவ் you சொல்லுவேன்னு. ஓ, நாங்களாம் யாருக்கும் பயப்பட மாட்டோப்பா. யார் வேணா லவ் சொல்லுங்க, நாங்கள் சொன்னா தானே. எனக்கு எப்பவுமே பிஸ்கெட், பார்ன் பிஸ்கெட்டா? குட் திங் சோலோடா. அன்பு வணக்கம் சோலோ. ஆமா one man, I am from India. நாங்களும் இந்தியாவில் தான் இருக்கோம், தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். One man hi Prakash, how are you? One man நாங்களும் தமிழ்நாடு திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம்ப்பா. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருக்கீங்க? ஒன் மேன் புதுசாக இருக்குது. Hi Solo, how are you? நீங்கள் புதுசாக இருக்கீங்க ஒன் மேன், இப்போ தான் நம்மளோட லைவுக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய்ப்பா சுஜிதா. Solo hi. Solo என்னாச்சு, சாப்பிட்டியான்னு கேட்டதுக்கு பதிலே காணோம், சாப்பிடலையா? Meganathan okay Suji. One man hi. Hi சொல்லியாச்சு. நீங்கள் எந்த ஊர்? பேட்ஸ்மேன் என்னாச்சுப்பா, சாப்பிட்டீங்களா? சோலோ என்னைய புரிஞ்சுக்கலையா? ஏன் குட் திங்ஸ் எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்கலையா? இப்படியே எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கீங்க, எல்லாரும் உங்களை புரிஞ்சுதான் வச்சிருக்காங்க. உண்மையான புள்ளி என்னாச்சு? இந்த பொம்மைக்கு பேர் என்ன? சிரிப்பு பொம்மையா? Good one man and you. Good one man யார்ப்பா? சோலோ உனக்கு தெரியுமா? குட் மேன் யாரு? புள்ளி சொல்லுங்க. புள்ளி அமைப்பு குட் திங் சோலோ இல்லை அம்மு. அப்புறம் வேற யாரும் சொன்னீங்க? மேகநாதன், மேகநாதன் நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க? எவனாவது லைவ் ஓனர் கிட்ட பேசுறேன்னா மேகநாதன் அதே தான். லைவ்ல இருக்கவங்க நீங்க பேசுனதை திரும்ப திரும்ப பேசி நாங்க எக்ஸ்பிளைன் பண்றது தான் எங்களோட வேலை, அவ்வளோதான். யாரும் எங்கள்கிட்ட பேசுறதே இல்லை. அதையும் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன நடக்குது பேட்ஸ்மேன். அதே தான் நடக்குது. எக்ஸ்பிளைன் பண்ற ஒரு வாய்ஸ் டேக்கரா என்னைய யூஸ் பண்றாங்க போல. What happen good things? Megha கரெக்டா சொன்ன Megha. Suji how are you? சாப்பிட்டியா? அப்படி எல்லாரும் கேட்டதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே உட்காந்துருக்கேன். என்னது காலையிலேருந்து 2 மணி வரையிலும் தூங்குவியா மெகா? சூப்பர். குட் திங் சுஜிமா தான். சுவாதி வாங்க சுவாதி. ஹாய் வணக்கம்டா தங்கம். How are you? I am fine. 5 days aunty இரவு லைவ் வரல, இப்போதான் வந்திருக்கேன்டா. தேவதைகள் நம்ம உலகில் ஏராளம், அதற்கு எல்லாம் ஒரே ராணி நம் நிழலின் தேவதை சோலோ கியூன். Okay super. என்ன சாப்பிடுங்க அக்கா? சாப்பிட்டீங்க அக்காவா? யாரை கேட்குறீங்க ஸ்பேனர்? சோலோ எனக்கு லைவ்க்கே வரல. ஆமாம், நான் லைவ் போட்டால் தானே சோலோ வருவாங்க. 5 நாளாக நானும் லைவ் போடல, சோலோவும் வரல. இன்னுமே இது போயிட்டு இருக்கு. இன்னுமே இது போயிட்டு இருக்கா? எதுமா? சாப்பிட்டேன் சோலோ. நீ ஒன் மேன் யார்?